முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு செங்கல்பட்டு மாவட்டம் பேரம்பாக்கம் கிராமத்தில் வருவாய் மற்றும் பேரிடர் நலத்துறை சார்பில் இரண்டாயிரம் பேருக்கு பட்டா வழங்கும் விழா மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், காஞ்சிபுரம் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு பாபு ஆகியோர் கலந்து கொண்டு இரண்டாயிரம் பேருக்கு இலவச வீட்டுமனை பட்டாவினை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் சித்தாமூர் ஒன்றிய பெருந்தலைவர் ஏழுமலை, ஒன்றிய செயலாளர் சிற்றரசு உள்ளிட்ட திமுக நிர்வாகிகள் மற்றும் அரசு துறை அதிகாரிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
இப்போ இந்த ரெண்டரை மாசத்துல மட்டும் செங்கற்பட்டில் வந்து மறைமலை நகரில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினோம். அதில் ரெண்டாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேருக்கு பட்டா கொடுத்தோம். அது மதிப்பு எவ்வளோ தெரியுமா? நூற்றி பத்தொம்போது கோடியே எழுபத்தி மூணு லட்சம் ரூபாய். திருப்போரூரில் ஒரு நிகழ்ச்சி வச்சு நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்ததுக்கு அப்புறம் தான் பட்டா கொடுத்தோம். அது ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சு பேர். அவருடைய சொத்து மதிப்பு பதினேழாயிரம் பதினேழு கோடியே ரெண்டு லட்சம். மதுராந்தகம் அந்த மதுராந்தகம் இதெல்லாம் இந்த தொகுதியெல்லாம் சேர்ந்து செங்கற்பட்டில் அந்த நிகழ்ச்சியில் கொடுத்தோம் பட்டாவை. அதில் ஆயிரத்தி எழுநூற்றி பாஞ்சு பேர் கொடுத்துருக்குறோம். அவருடைய சொத்து மதிப்பு பதினோரு கோடியே முப்பத்தேழு லட்சம். ஒரு நாலு நாளைக்கு முன்னே பல்லாவரத்தில் கொடுத்தோம். அஞ்சு நாளைக்கு முன்னே ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொம்போது பேர் கொடுத்தோம். எவ்வளோ சொத்து மதிப்பு தெரியுமா? அறுநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் அந்த பட்டா. பல்லாவரம் இல்லை, எங்கேயாவது ஒரு கிரவுண்டு இருபது லட்சம் இருபத்தஞ்சு லட்சம் விற்கும். அங்கே ஒரு கிரவுண்டு மூணு கோடி ரூபாய்க்கு விற்குது, நாலு கோடி ரூபாய்க்கு விற்குது. தாம்பரத்தில் எழுநூறு பேர் கொடுத்துருக்குறோம்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் புதுப்பேட்டை தொடக்க வேளாண்மை உற்பத்தியாளர்கள் விற்பனை கூட்டுறவு சங்கத்தில் மஞ்சள் ஏலம் நடைபெற்றது. இதில் ஆத்தூர், தென்னங்குடி பாளையம், துலுக்கனூர், தலைவாசல், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர் உள்ளிட்ட பகுதிகளில் இருந்து இருநூற்று பதினான்கு விவசாயிகள் ஆயிரத்து நாற்பத்தி இரண்டு மஞ்சள் மூட்டைகளை விற்பனைக்காக கொண்டு வந்திருந்தனர். இதில் விராலி மஞ்சள் குவிண்டால் குறைந்தபட்சமாக பதினைந்தாயிரத்து நானூற்று அறுபத்து ஆறு ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஒன்பது ரூபாய்க்கும், உருண்டை மஞ்சள் குறைந்தபட்சமாக குவிண்டால் பதினான்காயிரத்து ஐநூற்று அறுபத்து ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக பதினாறாயிரத்து ஐநூற்று பதினாறு ரூபாய்க்கும், பனங்காளி மஞ்சள் குவிண்டால் குறைந்தபட்சம் பதினைந்தாயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒன்பது ரூபாய்க்கும் அதிகபட்சமாக முப்பதாயிரம் ரூபாய்க்கும் விலை போனது. இதில் அதிகபட்சமாக பனங்காளி மஞ்சள் குவிண்டால் முப்பதாயிரம் ரூபாய்க்கு விலை போனது.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி பேருந்து நிலையத்திற்கு நாள்தோறும் காலை மற்றும் மாலை நேரங்களில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்கள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் இங்கு பேரூராட்சி வணிக வளாக கட்டடத்தில் செயல்படும் இரண்டு பெட்டி கடைகளிலும் வைகை அணை ஜக்கம்பட்டி சாலையில் உள்ள தனியார் பள்ளிக்கு அருகே உள்ள பெட்டி கடையிலும் தொடர்ச்சியாக மாணவர்களை குறிவைத்து குட்கா புகையிலை பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாகவும் இதனால் மாணவர்கள் பாதிக்கப்படுவதாகவும் புகார் எழுந்தது. அதன் பேரில் இந்த கடைகளில் ஆய்வு மேற்கொண்ட ஆண்டிப்பட்டி வட்டார உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரி ஜவஹர் ஜோதிநாதன் மற்றும் ஆண்டிப்பட்டி போலீசார் கொண்ட குழுவினர் குட்கா புகையிலை பொருட்களை விற்பனை செய்வதை உறுதி செய்தனர். இதனையடுத்து மூன்று கடைகளுக்கும் சீல் வைத்து ஒரு கடைக்கு தலா இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள வடக்கு அச்சம்பட்டி கிராமத்தை சேர்ந்தவர் அகஸ்டின் ஸ்டீபன் என்ற அருள். இவரது பதினோரு வயது சிறுமி ரஞ்சிதா அருகே உள்ள வீட்டில் விளையாடிக் கொண்டிருக்கும் போது அங்கு துணிக்காய வைக்கும் கம்பிக்கு மேல் உள்ள மின்சார வயரில் மின்கசிவு ஏற்பட்டு கம்பியில் மின்சாரம் பாய்ந்து இருந்த நிலையில் இந்த கம்பியை பிடித்த சிறுமி ரஞ்சிதா மின்சாரம் தாக்கி மயங்கி விழுந்துள்ளார். இதனையடுத்து அங்குள்ளவர்கள் உடனடியாக சிறுமியை மீட்டு சங்கரன் கோவில் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் அங்கு பரிசோதித்த மருத்துவர்கள் சிறுமி உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தனர். சிறுமியை இழந்த பெற்றோர் கதறி அழுதது காண்போரை சோகத்தில் ஆழ்த்தியது. திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே ஆதிச்சபுரம் கிராமத்தில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்நிலையில் அப்பகுதியில் காட்டு மாடு புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற கோட்டூர் போலீசார் மற்றும் தீயணைப்புத் துறையினர், வனத்துறையினர் அந்த பகுதியில் மக்கள் நுழையாதவாறு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்ட நிலையில் இரவு காட்டு மாட்டை கண்காணிக்க தவறியதால் வேறு பகுதிக்கு சென்றுவிட்டது. இதனையடுத்து காட்டு மாடை பிடிப்பதற்கு சென்னை, கோவையில் இருந்து வனத்துறையினர் காட்டு மாடை தேடி வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே ஏ குமரெட்டியாபுரம் கிராமத்தை சேர்ந்த முருகேசன் மனைவி தாயம்மாள் கூலி வேலை செய்து வந்துள்ளார். இந்நிலையில் இவர் தனது பேர குழந்தைகளை கடைக்கு கூட்டி சென்றுவிட்டு சாலையோரமாக நடந்து சென்றுள்ளார். அப்போது அவ்வழியாக சாமிநத்தம் பகுதியில் இருந்து மணல் ஏற்றி வந்த டிப்பர் லாரி ஒன்று தாயம்மாள் மீது மோதியதில் முன் சக்கரத்தில் சிக்கி தாயம்மாள் உடல் நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். மேலும் நல்வாய்ப்பாக குழந்தைகள் ஓரமாக ஓடிவிட்டதால் உயிர் தப்பினர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற சிப்காட் போலீசார் தாயம்மாள் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த பெரிய வெங்கடசமுத்திரம் பகுதியில் உள்ள ஏரியின் நடுவில் உள்ள செடிகளுக்கு மர்ம நபர்கள் தீ வைத்துவிட்டு சென்றுள்ளனர். கடந்த சில நாட்களாக வெயில் சுட்டெரித்து வரும் நிலையில் ஏரியில் வைக்கப்பட்ட தீயானது மளமளவென எரிந்து ஏரி கரையோரம் உள்ள அதே பகுதியைச் சேர்ந்த கூலி தொழிலாளி முருகன் என்பவருக்கு சொந்தமான குடிசை வீடும் தீப்பிடித்து எரிந்துள்ளது. இதனை கண்ட அவ்வழியாக சென்ற சிலர் தீயணைப்புத்துறை மற்றும் காவல்துறைக்கு தகவல் அளித்துள்ளனர். அதன் பேரில் விரைந்து வந்த தீயணைப்புத் துறையினர் தீயை அணைக்க முயற்சிப்பதற்குள் குடிசை வீட்டில் இருந்த இருசக்கர வாகனம், கட்டில் மற்றும் மளிகைப் பொருட்கள் உள்ளிட்ட ஒரு லட்சம் மதிப்பிலான பொருட்கள் உள்ளிட்டவை தீயில் எரிந்து நாசமானது.
மேலும் இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த உமராபாத் காவல்துறையினர் ஏரியில் தீ வைத்துவிட்டு சென்ற மர்ம நபர்கள் யார் என்பது குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். புதுச்சேரி அடுத்த வில்லியனூர் அம்மா நகரில் ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த போலீசார் அப்பகுதியில் நின்று கொண்டிருந்த இளைஞர்கள் போலீசாரை கண்டதும் ஓடினர். இதனையடுத்து போலீசார் இளைஞர்களை மடக்கி பிடித்து விசாரித்ததில் அவர்கள் வாழப்பட்டாம்பாளையம் கிராமத்தைச் சேர்ந்த ஜெயபிரகாஷ், அம்மா நகரை சேர்ந்த பாலாஜி மற்றும் பிச்சவீரன்பேட் பகுதியைச் சேர்ந்த சிறார் என்பதும் இவர்கள் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா விற்றதும் தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து மூன்று பேரையும் கைது செய்து அவர்களிடம் இருந்து அரை கிலோ கஞ்சா மற்றும் நூற்றி பதினைந்து கஞ்சா பொட்டலங்களை பறிமுதல் செய்தனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி அருகே கோட்டையூர் உதயம் நகரை சேர்ந்தவர் பாலசுப்ரமணியன். இவர் காரைக்குடி ரயில்வே நிலைய காவலராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த பிப்ரவரி பதினேழாம் தேதி மதியம் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்த பாலசுப்ரமணியனை இருசக்கர வாகனத்தில் வந்த இருவர் விலாசம் கேட்பது போல் வழிமறித்து அவரை அரிவாளால் வெட்டிவிட்டு தப்பினர். இதில் படுகாயமடைந்த காவலர் பாலசுப்ரமணியன் காரைக்குடி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று திரும்பினார். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த நிலையில் காரைக்குடி உதவி காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் தலைமையிலான தனிப்படையினர் குற்றவாளிகளை தேடி வந்த நிலையில் புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் பகுதியைச் சேர்ந்த அசோக்குமார், கார்த்தி ஆகியோருக்கு தொடர்பு இருப்பது தெரியவந்தது. இதனையடுத்து அவர்களை கைது செய்த போலீசார் சம்பவம் குறித்து அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் அம்பாள் நகரில் கலைஞர் நூலகம் கட்டப்பட்டுள்ளது. இந்த நூலகத்தில் T N P S C, காவல்துறை போன்ற பல வகையான போட்டித் தேர்வுக்கு தயாராகும் கிராமப்புற மாணவர்கள் மற்றும் இளைஞர்கள் பயன்பெறும் வகையில் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான புத்தகங்களும் ஜேஇஇ, நீட் உள்ளிட்ட தேர்விற்கு பயிற்சி பெறும் மாணவர்களுக்கான புத்தகங்களும் இடம்பெற்றுள்ளன. அது மட்டுமின்றி சமூக சிந்தனைகள் கூடிய பல்வேறு வகையான நூல்கள், பிரபல எழுத்தாளர்களின் படைப்புகள், நாளிதழ்களும் உள்ளன. இந்த நூலகத்தை பொதுமக்கள் மற்றும் மாணவர்களின் பயன்பாட்டிற்காக சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைகள் துறை அமைச்சர் கீதா ஜீவன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இதில் விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் மற்றும் பொதுமக்கள், மாணவர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். மயிலாடுதுறை மாவட்டம் திருவிளையாட்ட மேலத்தோப்பு தெருவை சேர்ந்தவர் ஏசுராஜ். பெயிண்டர் வேலை செய்து வரும் இவருக்கு ஆஷா மேரி என்ற மனைவியும் இரண்டு குழந்தைகளும் உள்ளனர். இவரது குடும்பத்திற்கும் அதே தெருவை சேர்ந்த அந்தோணி தாஸ் என்பவர் குடும்பத்திற்கும் முன்விரோதம் இருந்து வந்துள்ளது. இந்நிலையில் முன்விரோதம் காரணமாக அந்தோணிதாஸ் குடும்பத்தினர் ஏசுராஜின் வீட்டில் நுழைந்து கத்தி, கம்பி, அரிவாள் போன்ற ஆயுதங்களால் தாக்கியுள்ளனர். இதில் ஏசுராஜ் மார்பில் கத்தியால் அந்தோணிதாஸ் குத்தியதில் படுகாயமடைந்தார். பின்னர் அப்பகுதி மக்கள் அவரையும் அவரின் குடும்பத்தையும் மீட்டு மயிலாடுதுறை அரசு பெரியார் மருத்துவமனையில் அனுப்பி வைத்தனர். இவர்கள் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் ஏசுராஜ் மனைவி ஆஷா மேரி கொடுத்த புகாரின் பேரில் பெரம்பூர் காவல்துறையினர் விசாரித்து வருகின்றனர்.
நேற்று ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் நிர்மலா அட்வொகேட்டான நிர்மலாவின் தந்தையும் நிர்மலாவும் அவங்க அம்மாவும் எங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணி எங்களை அடித்து அருவாளால் வெட்டி எங்களை வந்து போலீஸ் ஸ்டேஷன் போன எங்களை துரத்திக்கிட்டு வந்து எங்களை தொந்தரவு பண்ணாங்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாரும் எங்களை அழைச்சிட்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் விட்டப்ப என் கணவர் மயங்கிய நிலையில் இந்த மாதிரி எங்களை செஞ்சுட்டாங்கன்னு சொன்னப்ப யார் வெட்டுனா அவங்க பேரை மட்டும் சொல்லுங்க, நிர்மலா நிர்மலா குடும்பம் எல்லாம் சேர்ந்து எங்களை வெட்டுச்சுன்னு சொன்னதுக்கு இல்லை வெட்டுனவங்க பேரை மட்டும் சொல்லுங்கன்னு அவங்க சொன்னாங்க.
அதெல்லாம் வீட்டு ஏன் கிட்டே வருது? அதெல்லாம் சரி, ஒரு டியூட்டி இருக்கணும்ல. இதெல்லாம் சொல்ல முடியாது. நம்ம போயிட்டு போய் நான் தான் சொல்ல முடியும். காலைல தான்
நாங்கள் வெட்டினவங்க பேரை மட்டும் சொல்லிட்டு எங்களால் முடியல, ரத்தம் ஒழுகுற நிலையில ஜிஹெச்சில் வந்து சேர்ந்துட்டோம்.
நீ வா, எதாவது என்கிட்ட பேசு நீ.
திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி தொகுதிக்கு உட்பட்ட கோணம்பேடு, ரெட்டிப்பாளையம், ஜோதி நகர் ஆகிய பகுதிகளுக்கு அம்பத்தூர் தொழிற்பேட்டை வரை செல்லும் எஸ் நாற்பத்தி ஒன்று சிற்றுந்து சேவை நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இச்சிற்றுந்து சேவையை மீண்டும் துவக்கி வைத்த சட்டமன்ற உறுப்பினர் நாசர் அச்சிற்றுந்தில் பயணச்சீட்டு பெற்றுக் கொண்டு உடன் வந்தவர்களையும் பயணச்சீட்டு பெற வைத்து பயணம் மேற்கொண்டார். பின்னர் திருமுல்லை வாயில் ஏழாவது வார்டில் உள்ள சுடுகாட்டிற்கு முப்பத்தி இரண்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிக்கும் சேக்காடு ஏரிக்கு தடுப்பணை அமைக்கும் பணிக்கும் அடிக்கல் நாட்டினார். இந்நிகழ்ச்சியில் ஆவடி மேயர் உதயகுமார், மாமன்ற உறுப்பினர்கள், வட்ட செயலாளர்கள், கழக நிர்வாகிகள் ஆகியோர் கலந்து கொண்டனர். அரியலூர் திருச்சி சாலையில் மேற்கு ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் உள்ள கட்டடத்தில் அங்கன்வாடி மையம் தற்காலிகமாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் அங்கன்வாடி மையம் செயல்பட்டு வரும் கட்டடத்திற்கு பக்கத்து கட்டடம் தேர்தலுக்கு தேவை என்பதால் அங்கிருந்த பழைய பொருட்களை எடுத்து தற்காலிகமாக செயல்பட்டு வந்த அங்கன்வாடி மையத்தில் அடுக்கும் பணி நடைபெற்றது. இதனால் குழந்தைகள் பள்ளி மைதான பகுதியில் அமர வைக்கப்பட்டு இருந்தனர். இந்நிலையில் குழந்தைகளை அழைக்க வந்த பெற்றோர்கள் அங்கன்வாடி மையத்தில் அமர வைக்காமல் குழந்தைகளை வெளியில் எப்படி அமர வைக்கலாம் என அங்கன்வாடி சமையலரிடம் கேள்விகள் எழுப்பினர். மேலும் இதுகுறித்து முறையிட அங்கன்வாடி ஆசிரியரும் விடுமுறை என்பதால் அதிருப்தி அடைந்தனர். இந்நிலை தொடர்ந்தால் தங்களது குழந்தைகளை அங்கன்வாடி மையத்திற்கு அனுப்ப மாட்டோம் என பெற்றோர்கள் தெரிவித்தனர். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே உள்ள வடக்கு புதூர் கிராமத்தை சேர்ந்தவர் முருகன். ஓட்டுநரான இவர் அச்சம்பட்டி கிராமத்தில் உள்ள பொதுமக்களை வேனில் ஏற்றிக்கொண்டு சங்கரன் கோவிலுக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது சங்கரன் கோவில் நகர பகுதியில் வேனில் வந்து கொண்டிருந்த போது விபத்து ஏற்பட்டது. இதனால் வேனில் உள்ள பொதுமக்களை இறக்கிவிட்டு போலீசார் சங்கரன் கோவில் டவுன் காவல் நிலையத்திற்கு வேனுடன் ஓட்டுநர் முருகனை அழைத்து சென்ற நிலையில் அங்கு அவர் இறந்த நிலையில் இருந்தார். இதுபற்றி தகவல் அறிந்ததும் அவரது உறவினர்கள் சங்கரன் கோவில் டவுன் காவல் நிலையத்தில் முன்பு உடலை பிரேத பரிசோதனைக்கு எடுத்து செல்லாமல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை புழல் அடுத்த கேம்ப் பகுதியில் பேருந்து நிறுத்தம் அமைத்து தருமாறு அப்பகுதி பொதுமக்கள் நீண்ட நாட்களாக கோரிக்கை வைத்தனர். அதன் பேரில் திருவள்ளூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் தொகுதியின் மேம்பாட்டு நிதியில் இருந்து பதினோரு லட்சம் ரூபாய் மதிப்பில் பேருந்து நிறுத்தம் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் காங்கிரஸ் கட்சியின் மாமன்ற உறுப்பினர் சங்கீதா பாபு ஏற்பாட்டில் நடைபெற்ற அதன் திறப்பு விழாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெயக்குமார் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு பேருந்து நிறுத்தத்தை ரிப்பன் வெட்டி மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தார். முன்னதாக அவர் புழல் பகுதியில் அமைந்துள்ள அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்.
சென்னை கிழக்கு மாவட்ட திமுக சுற்றுச்சூழல் அணி சார்பில் அம்பத்தூர் தெற்கு பகுதியில் மனதிற்குள் அன்பை நடுபவர் மாநிலத்தின் நிழலாய் விரிபவர் எனும் தலைப்பில் இருநூற்று எழுபத்தி ஓரு மரக்கன்றுகள் நடும் விழா நடைபெற்றது. எண்பத்தி எட்டாவது மாமன்ற உறுப்பினர் நாகவள்ளி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு, வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் ஆகியோர் கலந்து கொண்டு மரக்கன்றுகளை நட்டு வைத்து மகளிர் சுய உதவிக் குழுக்களைச் சேர்ந்த ஐநூறு நபருக்கு பரிசுகளை வழங்கினர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த வனத்துறை அமைச்சர் மதிவேந்தன் மகளிர் உரிமைகளை மீட்டு எடுத்து தந்த ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்றக் கழகம் என்று பெருமிதம் தெரிவித்தார்.
இன்றைக்கி சென்னை கிழக்கு மாவட்டம் சார்பாக அமைச்சர் அண்ணன் சேகர் பாபு அவர்களின் ஏற்பாட்டிலும் நம்ம இந்த பகுதி சட்டமன்ற உறுப்பினர் ஜோசப் சாமுவேல் அவர்களின் ஏற்பாட்டிலும் இங்கே ஒரு இரநூத்தி எழுபத்தோரு மரக்கன்றுகள் நடும் விழா நம்ம மாண்புமிகு முதலமைச்சரின் பிறந்த நாளையொட்டி இந்த நிகழ்ச்சி இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் மரம் நடுவது மட்டுமில்லாமல் இங்கே இருக்கிற மகளிர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன். மிக முக்கியமாக இந்த நாள் வந்து மகளிர் தின நாள். இந்த மகளிர் தின நாளில் இந்த நிகழ்ச்சி நடைபெறுவது உள்ளபடியே ஒரு கூடுதல் சிறப்பு. இன்று நம்ம ம முதலமைச்சர் அவர்கள் இந்த மகளிர் நலனுக்காக பல்வேறு திட்டங்களை வகுத்து கொண்டிருக்கிறார். மிக முக்கியமாக நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசில் சொத்தில் சம உரிமை என்பது என்ற திட்டத்தை கொண்டு வந்து, அது மட்டும் இல்லாமல் இன்று மகளிர் நலனுக்காக விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், அரசு வேலைவாய்ப்புகளில் நாற்பது சதவீத இடம்.
நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு வாக்குப்பதிவின் முக்கியத்துவம் குறித்தும் நூறு சதவிகிதம் வாக்குப்பதிவை உறுதி செய்யும் வகையிலும் வாக்காளர்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக சிறப்பு வாக்காளர் விழிப்புணர்வு நடைபயணம் தூத்துக்குடியில் நடைபெற்றது. தூத்துக்குடி மாநகராட்சி அலுவலக வளாகத்தில் இந்த விழிப்புணர்வு நடைபயிற்சியை மாவட்ட ஆட்சியரும் மாவட்ட தேர்தல் அலுவலருமான லட்சுமிபதி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த நடைபயிற்சியில் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பாலாஜி சரவணன், மாநகராட்சி ஆணையர் மதுபாலா, கூடுதல் ஆட்சியர் ஐஸ்வர்யா உள்ளிட்டோர் முன்னிலையில் கல்லூரி மாணவ மாணவியர் கலந்து கொண்டு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் நடந்து வந்தனர். இந்த நடைபயிற்சி நகரின் முக்கிய வீதிகள் வழியாக பொதுமக்களிடம் விழிப்புணர்வை ஏற்படுத்தி தூத்துக்குடி சார் ஆட்சியர் அலுவலகத்தில் நிறைவு பெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி துணை மின் நிலைய வளாகத்தில் தமிழ்நாடு எலக்ட்ரிசிட்டி போர்டு எம்ப்ளாயீஸ் ஃபெடரேஷனின் சென்னை வடக்கு மின்திட்ட பிரிவு சார்பில் மின்வாரிய ஊழியர்கள் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில அமைப்பு செயலர் நாராயணமூர்த்தி, சென்னை வடக்கு பிரிவு திட்ட ஆலோசகர் நஞ்சுண்டராவ் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் சோலார் பேனல் அமைத்துக் கொள்ள மக்களிடம் அறிவுறுத்தும் பணியை மின்வாரிய பணியாளர்கள் மேற்கொள்ள வேண்டும் என்ற அறிவுறுத்தலை திரும்பப் பெற வேண்டும், மொபைல் ஆப் வாயிலாக மின் கணக்கீடு செய்யும் பணிக்கு உத்தரவிட்டதை ரத்து செய்ய வேண்டும், நூற்றுக்கும் அதிகமான பொறியாளர் பதவிகளை ஒழிக்கும் உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன.
கோடை வெயிலின் தாக்கத்தில் இருந்து பொதுமக்களை காக்கும் விதமாக திருப்பூர் கிட்ஸ் பள்ளி குழுமம், திருப்பூர் அன்புடன் அறக்கட்டளை மற்றும் திருப்பூர் செய்தி மக்கள் அமைப்பு சார்பில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா பேருந்து நிலையம் முன்பு நடைபெற்றது. இதனை திருப்பூர் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் செல்வராஜ் ரிப்பன் வெட்டி துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு நீர், மோர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் உள்ளிட்ட பல வகைகளும் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநகராட்சி துணை மேயர் பாலசுப்ரமணியம், கிட்ஸ் பள்ளி நிர்வாக இயக்குநர் மோகன், கார்த்திக் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.